ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது விரைவிலேயே அதாவது பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்குது. இதற்காக பிசிசிஐ தற்போது எந்தெந்த வீரர்களை எல்லாம் அணிக்கு தேர்வு பண்ணலாம் அப்படின்னு அவங்க தயாராகி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில நான்கு முக்கியமான இந்திய வீரர்கள் ஒரே சமயத்தில் தங்களுடைய ஓய்வு முடிவை அறிவித்து பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்திய அணிக்கு கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை ஏற்றதில் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்திய அணி தொடர்ச்சியான தோல்விகளை சந்திச்சு கொண்டே இருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிராக தற்போது ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்காங்க. இதற்கு முன்பாக கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமையில் விளையாடிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா இலங்கை அணிக்கு எதிராக ஒரு நாள் தொடரை இந்திய அணி இழந்தாங்க. அதற்கு பிறகு நியூசிலாந்து அணிக்கு எதிராக டெஸ்ட் தொடரை ஒயிட் வாஷ் ஆனாங்க, அதுவும் சொந்த மண்ணில். அதற்கு பிறகு தற்போது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தற்போது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் ஆஸ்திரேலியா கிட்ட இழந்துட்டாங்க. இந்த நிலைமையில தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு இந்திய அணிக்காக அதிரடியாக இளம் வீரர்கள் கொண்ட ஒரு அணியை கட்டமைக்க போவதாக கௌதம் கம்பீர் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது யாரெல்லாம் அணிக்கு தேர்வாங்க தேர்வாகுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த முடிவுக்கு முன்பாக தற்போது இந்தியாவை சேர்ந்த நான்கு முக்கியமான வீரர்கள் தங்களுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி முதலாவதாக பார்த்தீங்கன்னா வருண் ஆரோன். இவர் கடந்த சில காலங்கள் காலங்களாக இன்டர்நேஷனல் மேட்சில் விளையாடலை அப்படின்னாலுமே கூட முதல் தர போட்டிகளில் விளையாடி கொண்டிருந்தாங்க. ஆனால் இவங்க இதற்கு முன்பாக தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இந்திய அணிக்காக சில இன்டர்நேஷனல் மேட்சில் விளையாடிருக்காங்க, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஐபிஎல்லையும் கொல்கத்தா, டெல்லி போன்ற அணிகளுக்காக இவங்க சிறப்பான பங்களிப்பு அளிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில இவங்க அனைத்து விதமான போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக தற்போது தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா rohit sharma. இவங்க தற்போது டெஸ்ட் போட்டியில் இருந்து விடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாது தன்னுடைய முழு கவனத்தையும் தற்போது இவங்க ஒரு நாள் போட்டிகள் மீது செலுத்த போகிறாங்களாம். சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கேப்டனாக இருந்து வென்று கொடுப்பது தான் இவங்களுடைய ஒரே இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணத்தினால இவங்க டெஸ்ட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற போகிறாங்க. ஏற்கனவே இவங்க ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக மிக மோசமான பேட்டிங் ஃபார்ம், அதே போல் கேப்டனில் சொதப்பல் அப்படின்னு இவங்க மீது பல்வேறு குற்றங்கள் சுமக்கப்பட்ட நிலைமையில தற்போது இவங்க டெஸ்ட் போட்டிகளுக்கான ஃபார்மெட்டில் இருந்து தற்போது ஓய்வு முடிவை அறிவிக்க போகிறாங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் மூணாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா. இவங்க ஏற்கனவே டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு முடிவு அறிவித்திருந்த நிலைமையில தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு முடிவு அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா இவங்க சமீபத்தில் தன்னுடைய டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கான ஜெர்சியை இன்ஸ்டாவுடைய ஸ்டோரியில் வெளியிட்டிருந்தாங்க. இதன் மூலமாக அவங்க தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இவங்க ஓய்வு முடிவை அறிவிச்சாங்க அப்படின்னா அது இந்திய அணிக்கு மிடில் ஆர்டர் மற்றும் பவுலிங்கில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் ஏற்படும். தற்போது அக்சர் பட்டேல் அவர்களை கொண்டு இந்த ஒரு இடத்தை தற்போது பிசிசிஐ நிரப்புவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா தற்போது இனிமேல் டி டுவெண்ட்டி போட்டியில் மட்டும்தான் விளையாட போவதா அவங்க அறிவிக்க போகிறாங்களாம். காரணம், ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் அவங்க கவனத்தை செலுத்தாமல் டி டுவெண்ட்டி போட்டிகளில் மட்டுமே அதிகமான கவனத்தை செலுத்த போகிறாங்களாம். தற்போது அவங்க லாங் ஃபார்மெட்டில் விளையாடுவதன் காரணத்தினால அடிக்கடி இன்ஜுரி ஏற்படுவதன் காரணத்தினால அவங்க இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஏற்கனவே இவங்க பல முறை இன்ஜுரியின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தொடர்களை இழந்திருக்காங்க. தற்போது இது போன்ற லாங்கர் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு முடிவை அறிவித்து விட்டு டி டுவெண்ட்டி போட்டிகள் அதே போல் ஐபிஎல் போட்டிகளில் விளையாடுவதற்கான கவனத்தை இவங்க செலுத்த போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.